எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா Sun Direct Max 4K set top box பற்றி பார்த்துட்டு வரோம். ஸோ இப்போ இந்த செட்டாப் பாக்ஸோட CPU details நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். இதில் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 4X ARM Cortex A35 at 2004 megahertz processor use பண்ணியிருக்காங்க. சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 68 பிட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் ஆப்ஷனலாக 32 பிட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இதுதாங்க இந்த CPU details, அதாவது Sun Direct Max 4K set top பாக்ஸோட CPU details. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணி இதை பார்த்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 GB RAM, 32 GB internal memory கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அடுத்ததாக இந்த செட்டாப் பாக்ஸ், அதாவது Sun Direct Max 4K Android set top பாக்ஸோட ஆண்ட்ராய்டு பற்றின தகவல்களை பார்க்கலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 12, அதாவது டிவிக்கு தனி ஆண்ட்ராய்டு, மொபைலுக்கு தனி ஆண்ட்ராய்டு மற்றும் குரோம் லேப்டாப்புக்கு தனி ஆண்ட்ராய்டு, இந்த மாதிரி 3 ஆண்ட்ராய்டு வந்து கூகுள் கிட்ட இருக்குது. அதில் வந்து இவங்க டிவி ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. டிவி ஆண்ட்ராய்டில் 12 தான் லேட்டஸ்ட்டு ப்ராடக்ட்டு. ஸோ இந்த ஆண்ட்ராய்டு 12 இதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆண்ட்ராய்டு 12ஓட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்னோ கோன் அப்படின்ற பேரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட API level 31, Android security patch level பார்த்தீங்கன்னா 5/3/2024 முடிஞ்சிருக்கு. ஸோ இதை தான் தந்துட்டுருக்காங்க. ஸோ மேலும் பல ஆண்ட்ராய்டு தகவல்கள் இதில் இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ வேணும்னா நீங்கள் இதை பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் டால்பி ப்ளே பண்ணுறதுக்கு தனியான ஒரு ஆடியோ ஃபார்மேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. தேவைன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். Most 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 advanced box இதுதான்.